வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SK garden. நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ எதை பார்த்துக்கிட்டிங்கன்னா சாமந்தி செடி இப்போ சரிங்களா. இப்போ சாமந்தி செடி இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கிடுங்க சரிங்களா. இப்போ சாமந்தி கலரில் நம்ம ஒரு ஆஃபர் ஒன்று போட்டுருக்கோம். அது என்ன ஆஃபர்னு வைங்களா, 10 கலர் சரிங்களா. 10 கலர் வெறும் 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் சரிங்களா. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற கலர் எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கலர் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது சரிங்களா. 10 கலர் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கிடுங்க சரிங்களா. 10 கலர் வெறும் 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் சரிங்களா. என்ன கலர்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் சரிங்களா. மொத்தம் 10 கலர் நம்ம வந்து கொடுக்குறோம், வெறும் 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் சரிங்களா. இது ஸ்டாக் இருக்கிற வரைக்குமே இந்த ஆர்டரு நம்மக்கிட்ட இருக்கும் சரிங்களா. உங்களுக்கு வேணும்னா சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.